வணக்கம் நண்பர்களே, Sun Academy for T N P S C சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொளியில் நாம் அனைத்து tnpsc தேர்வுகளிலும் கட்டாயம் இடம்பெறக்கூடிய கூட்டு வட்டி கேள்விகளுக்கான விளக்கங்களையும் அதற்கான வாய்ப்பாடுகளையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, கான்செப்டை வெறுமனே மனப்பாடம் செய்யாமல் புரிஞ்சு படிக்கும்போது நமக்கு வாழ்நாள் முழுவதும் நினைவிருக்க வாய்ப்பிருக்கிறது. இந்த காணொளியை நீங்கள் முழுசாக பார்க்கும்போது கூட்டு வட்டிக்கான கேள்விகள் எந்த வழியில் கேட்கப்பட்டாலும் அதை விடையளிக்கக்கூடிய திறனை கட்டாயம் பெறுவீர்கள் என்று நான் நிச்சயமாக உறுதி கூறுகிறேன். காணொளி நீளமாக இருக்கிறது என்று நீங்கள் விட்டுவிட்டு செல்லாமல் அதை முழுவதுமாக பார்க்கும்போது அதற்கான வினை பலனை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். கூட்டு வட்டினா என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தனி வட்டினா என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேரால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பணத்தை தனி வட்டிக்கு கடனாக பெற்றாலோ முதலீடு செய்தாலோ வட்டியானது கடன் அல்லது முதலீட்டு காலம் முழுவதும் ஒரே மாதிரியாக கணக்கிடப்படும். தனி வட்டி காண்பதற்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா, I is equal to P N R by hundred. இங்கே ஐ என்பது தனி வட்டியாகும், பி என்பது அசலையும், என் என்பது வட்டிக்கான ஆண்டுகளையும், ஆர் பை ஹண்ட்ரட் என்பது வட்டி விகிதத்தையும் குறிக்கும். அதாவது நண்பர்களே, தனி வட்டின்னா என்னன்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு ஒரு பைக்கை நம்ம முன்பணம் கட்டி இஎம்ஐயில் வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட தொகை நமக்கு கடனாக கொடுப்பார்கள். நாம் அந்த கடனுக்கான வட்டியை அசலுடன் சேர்த்து கடன் கட்டி முடிக்கும் காலம் வரைக்கும் நாம் ஒரே மாதிரியான வட்டியையும் அசலையும் கட்டுவோம். அதாவது ஒரே மாதிரியான வட்டியை கட்டுவோம். உதாரணத்துக்கு ஒரு மூவாயிரம் ரூபானா மூவாயிரம் ரூபா நம்ம கடன் கட்டி முடிக்கும் காலம் வரைக்கும் அதே பணத்தை தான் திரும்ப திரும்ப கட்டுவோம். கடன் கட்டி முடிக்கும் காலம் வரைக்கும் வட்டியும் அசலும் ஒரே மாதிரியாக இருக்கும். வட்டியும் மாறாது, அசலும் மாறாது. இதுதான் நண்பர்களே தனி வட்டி என்பது. நாம் செய்யும் முதலீடுகளுக்கும் அதே மாதிரி தான். அந்த முதலீட்டை நாம் திரும்ப எடுக்கும் வரை நமக்கு கொடுக்கப்படுகிற வட்டியானது அந்த முதலீட்டு காலம் முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும். சரி நண்பர்கள், அடுத்து கூட்டு வட்டிக்கு போவோம். செகண்ட் பேரால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆனால் தபால் நிலையங்கள், வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் பிற நிதி நிறுவனங்கள் வட்டி கணக்கிடுதலை மற்றொரு முறையிலும் அளிக்கின்றன. இங்கு முதல் காலகட்டத்தில், அதாவது ஆறு மாதங்கள் என கொள்வோம், சேர்ந்த வட்டியை அசலுடன் சேர்த்து அந்த தொகையை இரண்டாம் காலகட்டத்திற்கான, அதாவது அடுத்த ஆறு மாதங்களுக்கு அசலாக எடுத்துக்கொள்வர். இத்தகைய செயல்பாடானது வங்கிக்கும் பணம் பெற்றவரிடையேயும் ஏற்கனவே செய்து கொள்ளப்பட்ட நிலையான கால உடன்படிக்கை வரை தொடரும். அதாவது நண்பர்களே, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை, அதாவது ஆயிரம் ரூபாயை நம் வங்கியில் முதலீடு செய்தோமானால் நமக்கு வந்து ஆறு மாதம் ஆறு மாதங்கள் கழித்து நமக்கு ஒரு இருநூறு ரூபாய் வட்டியாக வருகிறது. அந்த ஆறு மாதங்களுக்கு பின்னால் என்ன செய்வார்கள் என்றால், அந்த இருநூறு ரூபாயையும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறு ரூபாயாக அசலாக கொள்வார். அதாவது இனி அடுத்த ஆறு மாதத்திற்கு அசலாக அந்த ஆயிரத்தி இரநூறை எடுத்துக்கொண்டு வட்டியை வந்து நம்ம அந்த ஆயிரத்தி இரநூறுக்கு கணக்கிடுவார்கள். இப்போ கூட்டு வட்டின்னா என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. மூணாவது பேரால் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு கிடைக்கும் தொகைக்கும் முதலீடு செய்யப்பட்ட பணத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசமே கூட்டு வட்டி எனப்படும். இதனை நாம் ஆங்கிலத்தில் சிஐ, அதாவது compound interest என குறிப்பிடுவோம். இங்கு ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அசல் மாறுவதால் தெளிவாக கூட்டு வட்டியானது தனி வட்டியை விட அதிகமாக இருக்கும். அதாவது நண்பர்களே, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு கிடைக்கும் தொகைக்கும், அதாவது உதாரணத்திற்கு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கும் தொகைக்கும் முதலீடு செய்யப்பட்ட பணத்திற்கும், அதாவது அந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் முதலீடு செய்யப்பட்ட பணத்திற்கும் கூட்டு வட்டி கணக்கிடப்பட்டு அசலுக்கும் பெறப்பட்ட தொகைக்கும் இடைப்பட்ட வித்தியாசம்தான் கூட்டு வட்டி என்கிறார்கள். அடுத்து நண்பர்களே, ஃபோர்த்து பேரால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, வட்டியை அசலுடன் சேர்க்கும் இந்த காலகட்டத்தை நாம் மாற்று காலம் என கூறுகிறோம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வட்டியானது காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுவதாக எடுத்துக்கொண்டால் அங்கு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை என ஓர் ஆண்டில் நான்கு மாற்று காலங்கள் இருக்கும். அவ்வாறான நிகழ்வுகளில் வட்டி வீதமானது ஆண்டு வட்டி வீதத்தின் நான்கில் ஒரு பங்கு இருக்கும். இப்போ வந்து ஆண்டு வட்டி வீதம் இருபது சதவீதம் கொடுக்கிறார்கள் என்று கொண்டால் நமக்கு அந்த காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் போது அந்த ஐந்து சதவீதத்தை வட்டியாக எடுத்துக்கொள்வார். இதுதான் நண்பர்களே வட்டி வீதமானது ஆண்டு வட்டி வட்டி வீதத்தின் நான்கில் ஒரு பங்காக இருக்கும் என்று சொல்கிறார். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலும் கூட்டு வட்டியானது ஆண்டுகளின் எண்ணிக்கையை போன்று நான்கு முறை கணக்கிடப்படும். அடுத்து லாஸ்ட் பேரால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனி வட்டியை பொறுத்தவரை அசலானது முழு காலமும் மாறாமலும் கூட்டு வட்டியில் அசலானது மாற்று காலத்தை பொறுத்து மாறிக்கொண்டே இருக்கும். இதைத்தான் நண்பர்களே நம்ம மேலிருந்து விளக்கத்தை பார்ப்போம். அடுத்து கடைசி என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் மாற்று காலத்தில் தனி வட்டியும் கூட்டு வட்டியும் மாறாது. அதாவது ஓராண்டோ அல்லது ஆறு மாதமோ அந்த முதல் மாற்று காலத்தில் தனி வட்டியும் கூட்டு வட்டியும் சமமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். கூட்டு வட்டியையும் தனி வட்டியையும் எப்படி கணக்கிடுகிறார்கள் என்று இந்த பகுதியில் விவரிக்கப்பட்டுள்ளது. இது மேலே சொன்ன விளக்கம் தான் நண்பர்களே. இதை முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு நிமிஷம் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு படித்து பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கூட்டு வட்டி காண்பதற்கான வாய்ப்பாடுகளை பார்த்துடலாம் வாங்க. அதாவது கொடுக்கப்பட்ட காலகட்டங்களுக்கு பின்வரும் சூத்திரங்கள் கூட்டு வட்டியை எளிதாக கணக்கிட உதவும். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா, ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி கணக்கிடும்போது நாம் பெறும் தொகை ஏ என்பது P into one plus R by hundred power N ஆகும். இங்கு ஏ ஆனது தொகையையும், பி ஆனது அசலையும், ஆர் ஆனது ஆண்டு வட்டி வீதத்தையும், என் ஆனது ஆண்டுகளின் எண்ணிக்கையையும் குறிக்கும். மேலும் கூட்டு வட்டி காண்பதற்கான வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா, கூட்டு வட்டி சிஐ is equal to தொகை ஏ மைனஸ் அசல் பி என பெறலாம். அதாவது நண்பர்களே, இந்த பேரால் கடைசியாக கொடுத்துருக்கிற சென்டென்ஸ் தான் கூட்டு வட்டி காண்பதற்கான வாய்ப்பாடு ஆகும்.
அடுத்து செகண்ட் ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா, அரையாண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டியானது கணக்கிடப்படும் போது நாம் பெறும் தொகை ஏ என்பது A is equal to P into one plus R by two hundred power two N ஆகும். தேர்ட் ஃபார்முலா, கூட்டு வட்டியானது காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடும்போது நாம் பெறும் தொகை ஏ என்பது P into one plus R by four hundred power four N ஆகும். அடுத்து ஃபோர்த் ஃபார்முலா, ஒவ்வொரு ஆண்டும் வட்டி வீதம் மாறுகிறது எனில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது நாம் பெறும் தொகை ஏ என்பது P into one plus A by hundred into one plus B by hundred into one plus C by hundred ஆகும். இங்கு ஏ பி சி ஆனது முறை ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் ஆகும். அடுத்து அஞ்சாவது ஃபார்முலா, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டியானது கணக்கிடும்போது காலகட்டமானது A into B by C ஆண்டுகள் என பின்னத்தில் இருக்குமானால் நாம் பெறும் தொகை ஏ என்பது P into one plus R by hundred power A into one plus B by C into R by hundred ஆகும். அதாவது நண்பர்களே, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டியானது கணக்கிடும்போது காலகட்டமானது உதாரணத்துக்கு இரண்டு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் என பின்னத்தில் இருக்குமானால் நாம் வந்து இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தலாம். அடுத்து நாம் மேலே பார்த்த வாய்ப்பாடுகளுக்கான எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அசல் நாலாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ஆறு என்பது ஐந்து சதவீதம், என் is equal to இரண்டு ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. இதற்கான கூட்டு வட்டியை கேட்குறாங்க. நமக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது நாம் பெறும் கூட்டு, அதாவது நாம் பெறும் தொகைக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா A is equal to P into one plus R by hundred power N ஆகும். இதற்கான சொல்யூஷன் என்னென்னு பார்த்தோம்னா, பி வந்து நாலாயிரம் இன்ட்டு ஒன் ப்ளஸ் அஞ்சு பை ஹண்ட்ரட் பவர் இரண்டு. இந்த ஒன் ப்ளஸ் அஞ்சு பை ஹண்ட்ரட் என்பது குறுக்கு பெருக்கல் செய்தோமானால் நமக்கு நூற்றி அஞ்சு பை நூறு is equal to இருபத்தொன்று பை இருபது என்று கிடைக்கிறது. இப்போ அடுத்த ஸ்டெப் நாலாயிரம் இன்ட்டு இருபத்தொன்று பை இருபது இன்ட்டு இருபத்தொன்று பை இருபது. அடுத்து நாம் பெறும் தொகை என்ன கிடைக்கிறது என்றால் நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய் கிடைக்கிறது. அப்போ கூட்டு வட்டி பார்ப்பதற்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா C A is equal to A minus P. அதாவது நாம் பெற்ற தொகை நாலாயிரத்தி நானூற்றி பத்து மைனஸ் அசல் பி நாலாயிரம் is equal to நானூற்றி பத்து ரூபாய் கிடைக்கிறது. அதாவது கூட்டு வட்டியானது நானூற்றி பத்து ரூபாய் கிடைக்கிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, அசல் ஐயாயிரம், ஆண்டு வட்டி வீதம் நான்கு சதவீதம், என் என்பது ஒன்றரை ஆண்டுகள், அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது நமக்கு கூட்டு வட்டி கணக்கிட சொல்கிறார்கள். என் என்பது ஒன்றரை ஆண்டுகள் எனில் அதை நாம் குறுக்கு பெருக்கல் பண்ணும்போது த்ரீ பை டூ ஆண்டுகள் என்று மாறும். அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது நாம் பெறும் தொகைக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா A is equal to P into one plus R by two hundred power two N.
இந்த வாய்ப்பாட்டில் நாம் மேலே உள்ள மதிப்புகளை பிரதிட்டோமானால் நமக்கு கிடைக்கும் தொகை ஏ என்பது ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ரூபாய் கிடைக்கிறது. அப்போ வந்து கூட்டு வட்டி சிஐ என்னன்னு பார்த்தோம்னா A minus P is equal to ஐயாயிரத்தி முந்நூற்றி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மைனஸ் ஐயாயிரம். கூட்டு வட்டி சிஐ என்ன கிடைக்குன்னு பார்த்தோம்னா முந்நூற்றி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ரூபாய் கிடைக்கிறது. அதாவது அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது மேலே உள்ள அசலுக்கான கூட்டு வட்டியானது முந்நூற்றி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ரூபாய் கிடைக்கிறது. அடுத்து மூன்றாவது கேள்வி, அசல் முப்பதாயிரம், முதலாம் ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to ஏழு சதவீதம், இரண்டாம் ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to எட்டு சதவீதம், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது கூட்டு வட்டி காண்க என்று கேள்வியை கொடுத்திருக்கிறார்கள். நண்பர்களே, நமக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடும்போது நாம் பெறும் தொகைக்கான வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா A is equal to P into one plus A by hundred into one plus B by hundred. இங்கு அசல் பி என்பது முப்பதாயிரமும் ஏ என்பது ஏழு சதவீதமும் பி என்பது எட்டு சதவீதமும் ஆகும். இந்த மதிப்புகளை நாம் வாய்ப்பாட்டில் பிரதிட்டோமானால் நமக்கு கிடைக்கும் தொகை ஏ என்பது முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் கிடைக்கிறது. அப்போ கூட்டு வட்டி என்னன்னு பார்த்தோம்னா ஏ மைனஸ் பி, அதாவது முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு மைனஸ் முப்பதாயிரம் கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கிற தொகை நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் ஆகும். ஃபோர்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா அசல் பத்தாயிரம் ரூபாய், ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to எட்டு சதவீதம், என் என்பது two into three by four ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி காண்க. இவர்களே, ஆண்டுகள் A into B by C என இருந்தால் நாம் பெறும் தொகைக்கான வாய்ப்பாடு, அதாவது வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா A is equal to P into one plus R by hundred power A into one plus B by C into R by hundred ஆகும். நண்பர்களே, இங்கு பி என்பது பத்தாயிரமும் ஏ என்பது இரண்டும் பி என்பது மூன்று பை நான்கும் ஆகும். இந்த மதிப்புகளை நாம் இந்த வாய்ப்பாட்டில் பிரதிட்டோம்னா நமக்கு வந்து பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி எட்டு நான்கு ரூபாய் கிடைக்கிறது. கடைசியாக கூட்டு வட்டி என்னன்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எட்டு நான்கு ரூபாய் மைனஸ் பத்தாயிரம் என கொண்டால் கூட்டு வட்டியானது நமக்கு இரண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு புள்ளி எட்டு நான்கு ரூபாய் கிடைக்கிறது. அடுத்த நண்பர்களே, கூட்டு வட்டி சூத்திரமானது பின்வரும் சூழலில் பன் பயன்படுகிறது. என்னன்னு பார்த்தோம்னா மக்கள் தொகை அதிக அதிகரிப்பை அல்லது குறைவை காண பயன்படுகிறது. அதாவது இதற்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா P into one plus R by hundred power N, அதாவது மக்கள் தொகை அதிகரிப்பை இந்த ஃபார்முலாவும், மக்கள் தொகை குறைவை காண வந்து P into one minus R by hundred power N இதுவும் பயன்படுகிறது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா வளர்ச்சி வீதம் கொடுக்கப்பட்டால் செல்களின் வளர்ச்சியை காண பயன்படுகிறது. மூணாவது இயந்திரங்கள், வாகனங்கள், பயன்பாட்டு உபகரணங்கள் போன்றவைகளின் தேய்மான மதிப்புகளை காண பயன்படுகிறது. இந்த மேலே கொடுக்கப்பட்ட இந்த ஃபார்முலாவுக்கான ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு பார்க்கலாம் வாங்க. கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இரு சக்கர வாகனம் ஒன்றின் விலை இரண்டு ஆண்டுகளுக்கு முன் எழுபதாயிரமாக இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் நான்கு சதவீதம் குறைகிறது எனில் அதன் தற்போதைய மதிப்பு காண்க.
நமக்கு இங்கே குறைவது எனில் அதற்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா P into one minus R by hundred power n ஆகும். இங்கு நம்ம பி என்பது எழுபதாயிரமாகவும் என் என்பது இரண்டு ஆண்டுகளாகவும் ஆர் என்பது நான்கு சதவீதமாகவும் எடுத்துக்கொண்டோமானால் இந்த மதிப்பை நாம் இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிட்டோமானால் நமக்கு கிடைக்கிறது அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ரூபாய் கிடைக்கிறது. அதாவது அந்த இருசக்கர வாகனத்தின் தற்போதைய விலையாகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் ஐந்து சதவீத வளர்ச்சியும் இரண்டாவது மணி நேரத்தில் எட்டு சதவீத வளர்ச்சி குன்றையும் மூன்றாவது மணி நேரத்தில் பத்து சதவீத வளர்ச்சியும் அடைகிறது எனில் தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை பத்தாயிரமாக இருந்தது எனில் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க. நண்பர்களே, நாம் இதுக்கு வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆண்டும் வட்டி வீதம் கணக்கிடும்போது நாம் பெரும் தொகைக்கான என்ன ஃபார்முலா பார்த்தோம்னா அதை நாம் எடுத்துக்கலாம். அந்த ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா A is equal to P into one by A by hundred into one plus B by hundred into one plus C by hundred. இந்த ஃபார்முலாவில் நம்ம வந்து அந்த மதிப்பை பிரதியிட்டோமானால், அதாவது பத்தாயிரம் இன்ட்டு ஒன் ப்ளஸ் அஞ்சு by hundred into one minus எட்டு பை ஹண்ட்ரட். இங்கே மைனஸ் எதுக்கு வந்துச்சுன்னு பார்த்தோம்னா இங்கே வந்து எட்டு சதவீதம் வளர்ச்சி குன்றி காணப்படுகிறது என்பதால் இங்கே வந்து மைனஸ் வந்துச்சு. அடுத்து ஒன் ப்ளஸ் பத்து பை ஹண்ட்ரட். இந்த மதிப்பு வந்து நம்ம கணக்கீடு செய்யும்போது நாம் பெறும் தொகை, அதாவது அதனுடைய தொகை என்னன்னு பார்த்தோம்னா ஏ is equal to பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு ஆகும். அதாவது தொடக்கத்தில் அந்த பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக இருந்தது. இப்போ வந்து அந்த மூன்று மணி நேரம் கழித்து வந்து இந்த பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை வந்து பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறாக உள்ளது. அடுத்தது மூணாவது கேள்வி. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுக்கு ஆறு சதவிகிதம் அதிகரிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் தொகை ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் அதன் மக்கள் தொகையை காண்க. ஃபஸ்ட்டு வந்து நாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் தொகையை கண்டுபிடிப்போம். இதற்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி கணக்கிடும்போது நாம் பெறும் தொகைக்கான வாய்ப்பாட்டுக்கான ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அதற்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா A is equal to P into one plus R by hundred power n ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருந்த மக்கள் தொகையை கண்டுபிடிக்க நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா ஏ என்பதை நம்ம வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு பெற்ற தொகையாக எடுத்துக்கொள்வோம். அதாவது ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு என்பதை இரண்டு ஆண்டு ஆண்டுகளுக்கு பின்பு பெற்ற தொகையாக கொள்வோம். இப்போ வந்து நமக்கு பி என்பது தெரியாது.
ஏ என்பது ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு எனவும், ஆர் என்பது ஆறு சதவீதம் மற்றும் என் என்பது இரண்டு ஆண்டுகள் என்றும் நமக்கு தெரியும். அப்போ வந்து இந்த மதிப்பை நாம் இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிடும்போது நமக்கு வந்து பியின் மதிப்பு கிடைக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் தொகைக்கான மதிப்பு கிடைக்கிறது. இதில் பிரதியிட்டோம்னா நமக்கு கிடைக்கும் தொகை என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுதான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் தொகை ஆகும். அடுத்து இரண்டாயிரத்தி இருபதில் இருக்கும் மக்கள் தொகையை கணக்கிட அதே ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துவோம். இங்கே வந்து பி என்பது இரண்டாயிரத்தி பதினெண்டாம் பதினெட்டாம் ஆண்டு மக்கள் தொகையை எடுத்துக்கொள்வோம். இப்போது இந்த வாய்ப்பாட்டில் அந்த மதிப்பை பிரதிட்டோமானால் நமக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மக்கள் தொகைக்கான மதிப்பு நமக்கு கிடைக்கும். இப்போ பிரதியிட்டோமானால் நமக்கு கிடைக்கும் மக்கள் தொகை என்னன்னு என்னன்னு பார்த்தோம்னா இரண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு ஆகும். இந்த மூன்று கேள்வியை போல்தான் நண்பர்களே கூட்டு வட்டிக்கான வாய்ப்பாடுகளை நாம் மற்ற சூழ்நிலைகளில் பயன்படுத்த வேண்டும். அடுத்து நாம் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துக்கான வாய்ப்பாடுகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முதல் மாற்று காலத்தில் அல்லது முதல் ஆண்டில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே வித்தியாசம் இல்லை. அதாவது முதல் மாற்று காலத்தில். அப்போ செகண்ட் பாயிண்ட், இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம்னா C I minus S I is equal to P into R by hundred power two. இதுதான் நண்பர்களே இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பாடு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசத்தை காண்பதற்கான வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தோம்னா C I minus S I is equal to P into R by hundred power two into three plus R by hundred ஆகும். நண்பர்களே, மேலே கண்ட இந்த வாய்ப்பாடுகளை நன்கு மனப்பாடம் செய்து வைத்துக்கொண்டு அவ்வப்பொழுது எழுதி பார்க்கும் பொழுது நமக்கு என்றுமே மறவாமல் இருக்கும். அடுத்து இதற்கான இரண்டு எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அசல் பி என்பது ஐயாயிரமும் ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to நான்கு சதவீதமும் மாற்றுக்காலம் அதாவது என் என்பது இரண்டு ஆண்டுகளுக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசத்தை காண்க என்று கொடுத்திருக்கிறார்கள். இந்த மதிப்புகளை நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்முலாவில் பிரதிட்டோம்னா நமக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கான வித்தியாசம் வந்து அதாவது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குமான வித்தியாசம் வந்து ரூபாய் எட்டு என்று கிடைக்கிறது. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா பி is equal to எட்டாயிரம், ஆண்டு வட்டி வீதம் ஆர் is equal to அஞ்சு சதவீதம், என் என்பது மூன்று ஆண்டுகள் எனில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குமான இடையுள்ள வித்தியாசத்தை காண்க என்று கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கு நம்ம மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசத்தை பார்ப்பதற்கான ஃபார்முலாவை எடுத்துக்கொண்டோமானால் அதில் வந்து இந்த மதிப்புகளை பிரதிட்டோமானால் நமக்கு வந்து கடைசியாக வந்து ரூபாய் அறுபத்தி ஒன்று ஒன்று விடையாக கிடைக்கிறது. நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் ஒரு பயன்பாடுள்ள காணொளியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.